ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இருக்கிறீங்களா? இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் டிஃபன் பார்த்திங்கன்னா இட்லி தாங்க. பஞ்சு போல் இட்லி நல்லா பாருங்கள், துணியில் ஒட்டாமல் வருது, நல்லா குஸ்பு இட்லி மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து தொட்டுக்கு வந்து குருமா கார சட்னி தாங்க. ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சுனால எங்கள் வீட்டில் அப்படியே ஆனந்தமாக சாப்பிட்டாங்க. பாருங்கள், இட்லி பிச்சு பார்க்குற பாருங்க, என்ன சாஃப்டாக ஸ்பாஞ்சாக இருக்குதுன்னு பாருங்கள். அப்புறம் மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா mutton Biriyani தாங்க இன்றைக்கி. இன்றைக்கி சமையல் லேட்டு, அதனால் வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. எனக்கு என்ன விஷ்ணு புண்ணியபதி காலம், அதனால் காலையில் கோயில் போயிட்டு இருபத்தி ஏழு முறை அது சாமி பிரகாரத்தை சுற்றி வரணும் உங்களுக்கு. அது சாமியெல்லாம் அந்த முடிச்சுட்டு அங்கேயே விஷ்ணுவெல்லாம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அதை முடிஞ்சிச்சு இல்லைங்களா டைமு. வீட்டில் வந்து சாமியெல்லாம் கும்பிச்சு அதெல்லாம் டைம் முடிஞ்சிச்சிங்களா. அதுக்கப்புறமேட்டு நான் சமைக்க ஆரம்பித்தேங்க. எப்போதுமே தமிழ் மாதப்பிறப்பு ஒன்று அன்றைக்கி தான் வரும். இப்போ இந்த நட்சத்திரம்லாம் மாறி மாறி வருது இல்லைங்களா. இப்போ அமாவாசைனா இன்றைக்கி சா இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து இப்படி ஆரம்பித்து நாளைக்கு வரைக்கும் முடியும் இல்லையா. அந்த மாதிரி வந்து தமிழ் மாதம் பிறக்கிறதுக்கு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி வருதாங்க விஷ்ணு புண்ணியபதி காலம். விஷ்ணு வந்து பகவான் வந்து அந்த மாதிரி விஷ்ணு பகவான் பூமிக்கு நெருங்கி வருவார். அந்த நேரத்தில் லட்சுமி கூட இருக்கிறப்ப நம்மளுக்கு வே வேண்டதெல்லாம் பழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை பண்ணுறது. உங்களுக்கு மாதம் மாதம் விஷ்ணு புண்ணியபதி காலம் வராது, மூணு மாதத்துக்கு உங்களுக்கு வரும். வருஷத்துக்கு மொத்தம் நாலே நாலு தடவை வரும். அவங்க வந்து யார் யார் கோயில் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். mutton Biriyani செய்கிறது எப்போதுமே பார்த்தீங்கன்னா தம்மில் போட்டு இந்த டவரால் செய்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதுவும் நல்லாயிருக்கும். பட் ஆனால் எப்படியா இருந்தாலும் கறியை வந்து உங்களுக்கு குக்கரில் தான் வேக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம கம்மியாக செய்கிறீங்களா, அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்போதுமே சொல்கிறது இதே ஒன்று, சுட சுட வாழையில பரிமாறி நம்ம அதை ஆறி சாப்பிட்டாலும் சரி, சுட சாப்பிட்டாலும் சரி, அந்த பச்சை வந்து இழுத்துக்கும். இலை பார்த்தீங்கன்னா கரேர்னு இருக்கும். அந்த பச்சை இழுத்துக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது மெயினாக அந்த மாதிரி நான்வெஜ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாழையில சாப்பிடணுங்க. சுட சுட எடுத்து போட்டு வச்சிடும். அப்போ நம்ம பச்சை வயிற்றுக்குள்ளே போய் நம்ம செரிக்கும், நல்லா செரிக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி இருக்காது, நெஞ்ச கரைக்கிற வேலையே இருக்காது உங்களுக்கு. அவ்வளோ ரொம்ப நல்லதுங்க. மெயினாக நான்வெஜ் சாப்பிட்றப்ப கண்டிப்பாக நம்ம வந்து வெஜ்ஜுக்கு தான் நினச்சிருக்கோம் இல்லையா. நான்வெஜ் சாப்பிட்ற கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வாழையில தாங்க. உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். அப்புறம் என்னங்க, வாங்க சாப்பிடலாம் நீங்களுமே. இதோட லாங் வீடியோ வேணால் நம்ம சேனலில் ஏற்கனவே லாங் வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டு விதமாக போட்டிருக்காரு. இப்போ இந்த மாதிரி செய்கிற வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.